நமக்கு தேவன் செய்யக்கூடியதான நன்மையான காரியங்களை நினைத்து நம்ம வந்து நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கும். இது அநேகருக்கு கிடையாது. யோவான் சுவிசேஷம் பதினொன்று நாற்பத்தி ஒன்று வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
பாருங்க, இங்க என்ன செய்யறாரு? தேவனுக்கு நன்றி செலுத்துறார். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், நான் இந்த ஜெபத்தை ஏறெடுத்த பிறகு லாசருவை நிச்சயமாகவே பரமபிதாவானவர் வெளியே கொண்டு வருவார் என்று. அதனாலேயே ஒரு காரியத்துக்கு முன்பாகவே அவர் என்ன சொல்றாரு? ஸ்தோத்திரிக்கிறார். நன்றி செலுத்துறது அவ்வளவு முக்கியமான காரியம். ஆனா இப்ப நம்மளை விட்டு போய்விட்டது. அதாவது கடைசி காலத்துக்குள்ள அறிகுறிகள்ல ஒன்று, மக்கள் நன்றி உணர்வு அற்றவர்கள் என்று வேதம் சொல்லுது. இப்ப நீங்க பாருங்க, நன்றி உணர்வே இருக்காது. எவ்வளவோ ஜனங்கள் எவ்வளவோ நன்மைகளை பெற்றிருப்பாங்க. அந்த சொல்லிட்டு போறது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்களை காணவே செய்யாது. மனுஷர்கள் யார்? நன்றி உணர்வே இல்லாதவர்கள். தேவனிடத்துல அப்படிதான் நன்றி உணர்வே கிடையாது. ஆனா தேவன் ஆண்டவரா JESUS CHRIST வை பாருங்க, ஜெபம் பண்ணுகிறார், காரியம் நடக்கல, நடக்கும் என்பது அவருக்கு தெரிகிறது. அதனாலேயே பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நன்றி உணர்வு, அந்த நன்றி உணர்வோடு நம்ம பண்ண வேண்டியதான ஸ்தோத்திரம் அது ரொம்ப முக்கியம். அது தேவனுக்கு பிரியமான. ஏன்னா நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவனுமா இருக்கிறேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அவர் நமக்கு வழியை காண்பிக்கிறார். நீங்க எப்படிதான் ஜெபிக்கணும், ஸ்தோத்திரிக்கக்கூடியவனாக எப்படி செய்த நன்மைகளையும் கிடைக்க போகக்கூடிய நன்மைகளுக்காகவும் அவரை ஸ்துதிக்கக்கூடியவர்களா இருக்கும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
பாருங்க, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. எல்லாவற்றிலேயும்னா கஷ்டமான, நெருக்கமான, துன்பமான, சோதனைக்குரியதான வியாதி மற்றும் பல்வேறு விதமான காரியங்கள் நமக்கு இருந்தாலும் கூட நீங்க என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம் செலுத்தணுமா. ஏன்? அதுவும் கூட அவரை அறியாமல் அல்ல. அப்ப எல்லாவற்றிலேயும் நீங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கு. அப்ப தேவனுடைய சித்தம்னா என்ன? நன்றி உணர்வுள்ளவர்களா இருக்கு. அதான் யோபு நீதிமானுடைய வாழ்க்கையை பாருங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது தேவனுடைய சித்தமா இருக்கிறது என்பது யோபு அறிந்திருந்தார். நமக்கு அந்த அறிவில்லை. நமக்கு நம் விரும்பின காரியம் நடக்காவிட்டால் என்ன ஆகுது? தேவனை முறுமுறுப்போம். ஆனா அவருடைய வாழ்க்கையை பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். லூக்கா சுவிசேஷம் பதினேழு பதினாறு வாசிங்க.
அவருடைய பாதத்தருகே மூங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ம் ம் பாருங்க, பத்து குஷ்டரோகிகள்.
அவன் சமாரியனாயிருந்தான்.
குஷ்டரோகம் என்று சொன்னாலே அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அவ்வளவு பெரிய ஒரு வியாதியில இருந்து பத்து பேருக்கு சுகம் கொடுக்கிறாரு. அதுல ஒரே ஒருத்தன் மட்டும்தான் திரும்பி வந்து ஸ்தோத்திரம் செலுத்துறார். அதாவது பாளையத்துக்கு புறம்பா கிடக்க வேண்டியவங்க சொந்த வீட்டுக்கு போக முடியாது, பிள்ளைகளோடு வாழ முடியாது, ஒரு உறவுகளை பார்க்க முடியாது, நல்லது கெட்டதுல சேர முடியாது, அனாதை போல ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையிலிருந்து ஒரு விசேஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார் ஆண்டவர். கொடுத்த பிறகு வரைக்கும் அவனுக்குள்ள என்ன இல்லைன்னு நன்றி உணர்வு இல்லை. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ குஷ்டங்களை நீக்கி இருக்கிறவர், எவ்வளவோ வியாதிகளை குணமாக்கி இருக்கிறவர், எவ்வளவோ விதத்துல நம்ம பாதுகாத்திருக்கிறாரு. ஆனா நமக்கு அந்த நன்றி உணர்வு இருக்கான இல்லை. ஆனா ஆண்டவர் கேட்கிறாரு, நான் உனக்கு இவ்வளவு சுகம் தந்தனே, உன் பிள்ளைங்களை பாதுகாக்கிறேன், உன் மனைவி புருஷனை பாதுகாக்கிறேன், நீ நன்றி உணர்வு இருக்கிறியான்னு கேட்கிறாரு. என்ன பதில் சொல்லுவீங்க? அந்த நன்றி உணர்வே நம்மள்ட்ட இல்லை. ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு செய்யக்கூடியதான பாதுகாவல், வழிநடத்தல், உதவிகள் இவளை சிந்திச்சு பார்க்கும்போது எத்தனை நாவு இருந்தாலும் நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லி அதுக்கு ஈடுணையே காட்ட முடியாது. ஆனா நமக்கு இப்ப அந்த எண்ணமே கிடையாது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினஞ்சு வாசிங்க
தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம்.
பாருங்க. உண்மையிலேயே சொல்ல போனா நம்ம ஒவ்வொருத்தங்களும் எவ்வளவோ விஷயத்துக்கு ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்துல இருந்து ஸ்தோத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்கு பாவத்திலிருந்து விடுவித்திருக்கிறாரு, ரட்சித்திருக்கிறாரு, பாதுகாக்கிறாரு, வழி நடத்துகிறாரு, தேவைகளை நிறைவேற்றுகிறார். சமாதான கேடு பிடிக்கல, அது அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறார். எத்தனையோ ஜனங்கள் அப்படி பாதிக்கப்படுறாங்க. அப்ப இதை இப்படி எல்லாம் விசேஷமான விதத்துல எவ்வளவு விதத்துல தேவன் பாதுகாக்கிறார். ஆனா நமக்கு அந்த அதை குறித்தா நன்றி உணர்வு இருக்கா? இல்ல.